இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழு முடிய. அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள். அடுத்த நாள் ஓய்வு நாளாகவும் பெரு நாளாகவும் இருந்தது. எனவே அன்று சிலுவையில் உடல்கள் தொங்கலாகா என்பதற்காக கால்களை முறித்து சடலங்களை எடுத்து விடுமாறு யூதர்கள் பிலாத்திடம் கேட்டுக்கொண்டார்கள். ஆகவே படை வீரர் வந்து இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவருள் ஒருவனுடைய கால்களை முதலில் முறித்தார்கள். பின்னர் மற்றவனுடைய கால்களையும் முறித்தார்கள். பின்பு அவர்கள் இயேசு இயேசுவிடம் வந்தார்கள். அவர் ஏற்கனவே இறந்து போயிருந்ததைக் கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை. ஆனால் படை வீரருள் ஒருவர் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தினார். உடனே இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன. இதை நேரில் கண்டவரே இதற்கு சாட்சி. அவரது சான்று உண்மையானதே. அவர் உண்மையையே கூறுகிறார் என்பது அவருக்கு தெரியும். நீங்களும் நம்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் இதை கூறுகிறார். எந்த எலும்பும் முறிவுபடாது என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. மேலும் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்றும் மறைநூல் கூறுகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளில் நம்முடைய தாய் திரு அவையானது இயேசுவின் திரு இதய பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இயேசுவின் திரு இருதயம் அவருடைய அன்பை, தூய்மையை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த பெருவிழாவானது தூய ஆவியாரின் பெருவிழாவிலிருந்து பத்தொன்பது நாட்களுக்கு பின் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலே கொண்டாடப்படுகிறது. பற்றி எரியும் தீயோடு கூடிய முள்முடி சூழ்ந்த இயேசுவினுடைய திரு இருதயத்தை இதோ இந்த நாளிலே நாம் கொண்டாடுகிறோம். முதல் முதலில் இந்த திரு இருதய ஆண்டவர் மார்கரெட் மரி அலகோக் என்னும் துறவிக்கு பிரான்ஸ் நாட்டிலே காட்சி கொடுக்கிறார். ஏறக்குறைய இந்த திரு இருதய ஆண்டவர் அந்த சகோதரிக்கு, புனிதருக்கு பதினெட்டு மாதம் தொடர்ந்து காட்சி கொடுத்திருக்கிறார். அப்படி காட்சி கொடுத்து அந்த மார்கரெட் மரி என்னும் சகோதரியிடத்துல ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார், இந்த திரு இருதய ஆண்டவர் பக்தி முயற்சியை எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று. அந்த அடிப்படையிலே இவர் அந்த காட்சியை குறித்து தன்னுடைய சபையிடத்தில், மக்களிடத்தில் சொல்லுகிறார். நாட்கள் செல்ல செல்ல இந்த பக்தி முயற்சியானது எல்லா இடங்களுக்கும் பரவுகிறது. அந்த அடிப்படையில்தான் இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளை தியானிக்கும் விதமாக திருமணி ஆராதனை, அந்த கெத்செமனி தோட்டத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்த அந்த ஜெபத்தை, அந்த பாடுகளை நினைத்து அவருடைய உள்ளம் கலங்கிய அந்த வேதனையை நாமும் ஜெபத்தோடு கூட அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு மாதமும் முதல் வியாழக்கிழமை இயேசுடைய பாடுகளுக்கு முந்தின நாள் நாம் திருமணி ஆராதனையாக செய்து நாம் வழிபடுகிறோம், நாம் அதை நினைவு கூறுகிறோம். அதே போல ஒவ்வொரு மாதத்திலும் முதல் வெள்ளிக்கிழமை இயேசுடைய திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து அந்த நாளை நாம் சிறப்பு செய்கிறோம். இப்படியாக புனித மார்கரெட் மரியின் வழியாக திரு இருதய ஆண்டவருடைய பக்தியானது எல்லா இடங்களுக்கும் இன்று பரவி இருக்கிறது. இந்த புனித மார்கரெட் மரிக்கு திரு இருதய ஆண்டவர் கொடுத்த காட்சி முற்றிலும் உண்மை என்பதை நாம் நம்பும்படியாக ஒரு அற்புதத்தை, ஒரு புதுமையை நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த புனிதர் மார்கரெட் மரி இறந்து விடுகிறார். அவரை அடக்கம் செய்து விடுகிறார்கள். ஏறக்குறைய நூற்றி நாற்பது ஆண்டுகள் கழித்து அவருடைய கல்லறையை தோண்டுகிற பொழுது இந்த சகோதரியினுடைய உடல், புனித உடல் அழியாமல் இருக்கிறது. அந்த நாளிலே இரண்டு புதுமைகளும் நடந்ததாக சொல்லுகிறார்கள்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, தூய்மையான உள்ளத்தோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார். இதோ இந்த சகோதரி தூயவராய் இருந்திருக்கிறார், கடவுளை கண்டிருக்கிறார். அந்த கடவுளை கண்டதனுடைய ஆசீர்வாதமாக அவருடைய உடல் நூ நூற்றி நாற்பது ஆண்டுகள் கழித்த பின்பும் அப்படியே அழியாமல் இருந்திருக்கிறது. இதோ இந்த திரு இருதய பெருவிழாவிலே இயேசு கிறிஸ்துடைய அந்த தூய்மையை இந்த மார்கரெட் மரி என்ற புனிதர் வாழ்ந்து காண்பித்தார். நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல நம்முடைய சொல்லில் தூய்மை இருக்க வேண்டும், நம்முடைய செயலில் தூய்மை இருக்க வேண்டும். ஆனால் இன்று எதற்கெடுத்தாலும் பொய் பேசுகிறார்கள், எதற்கெடுத்தாலும் மக்களை ஏமாற்றக்கூடியவர்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே ஒரு தூய வாழ்க்கை வாழ இயேசுடைய திரு இருதய பெருவிழா நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நம்முடைய சொல்லில் நம்முடைய செயலில் தூய்மை இருக்கிறதா, அல்லது நாமும் நடிப்பான போலியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அதே போல இயேசு கிறிஸ்துடைய திரு இருதய அன்பு நமக்கு கொடுக்கக்கூடிய அழைப்பு, நாம் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும். அவருடைய விழாவை குட்டி குத்திய பொழுது இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடியது. ஆம் அன்பிற்குரியவர்களே, இதோ ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவர் தன்னுடைய திருவுடலை திரு ரத்தத்தை நமக்கு கொடுக்கிறார். அன்பின் வெளிப்பாடாக நாம் பாவிகளாய் இருந்த பொழுதும் அவர் நம்மை தேடி வருகிறார், நம்மை அன்பு செய்கிறார், நமக்காக தன்னையே கொடுக்கிறார். ஆனால் நாம் நம்முடைய அன்பிற்காய் நம்மை இழக்கிறோமா? பல நேரங்களிலே சுயநலத்தோடு இருக்கிறோம். மற்றவர்கள் பெயரை கெடுத்து மற்றவர்களை தரம் தாழ்த்தி நாம் முன்னேற வேண்டும், நாம் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்ற பேராசையோடும் சுயநலத்தோடும் இருந்து கொண்டிருக்கிறோம். இதோ இந்த மாதம் திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேளையில திரு இருதய ஆண்டவரிடம் இருந்த அந்த தூய்மை, அவரிடம் இருக்கக்கூடிய அந்த அன்பு நம்மிடத்திலும் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களிடத்திலும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அதற்காய் ஜெபம் செய்வோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமானது அன்பு மட்டும்தான். அதுதான் எல்லா சட்டங்களுக்கும் மேலான சட்டம் என்பதை உணர்ந்து ஆண்டவரை, நம்மை, நமக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வோம். நம்முடைய சொல்லிலும் நம்முடைய செயலிலும் யார் என்ன சொன்னாலும் என் எவர் நம்மை எதிர்த்தாலும் தூய உண்மையான வாழ்க்கை வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று சொல்லி அழைக்கும் திரு இருதய ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக, நீரே இவர்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த திருநாளிலே, பெருவிழாவிலே ஆண்டவரே, நாங்களும் உம்மை போல தூய வாழ்க்கை வாழ, உண்மைக்கு சான்று பகர, உம்மை போல அன்பு செய்ய தேவையான உம்முடைய திரு இருதய அன்பை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. தூய ஆவியானவரே, நீரே எங்களை வழிநடத்துவீராக. இதோ பல நேரங்களிலே நாங்கள் பிறரை ஏமாற்றி இருக்கிறோம், தவறு செய்திருக்கிறோம், பிறரை காயப்படுத்தி இருக்கிறோம், பொய்யான வார்த்தைகளை பேசி இருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக, எங்களை மன்னியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் உம்முடைய வார்த்தைக்கேற்ப நாங்கள் உண்மை பேசும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து, சந்தேகங்கள், உறவு சிக்கல்களிலிருந்து ஆண்டவரே நீரே இந்த குடும்பங்களை பாதுகாப்பீராக. நீரே இவருடைய துயரங்களை மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. எங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கும் ஆண்டவரே, இதோ எங்களுடைய துயரங்களை எல்லாம் நீரே மகிழ்ச்சியாய் மாற்றி தாரும். இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், உம்முடைய நற்சுகத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும். உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களுக்கு நீர் விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ நோயாளர்கள் எல்லாம் உம்மை தேடி வந்த பொழுதெல்லாம் உம்மிடம் நலன்களை பெற்றுக்கொண்டார்கள், உம்மிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். இதோ இந்த நோயாளர்களை குணப்படுத்தும். எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்கள் இதோ இந்த நாளிலே அந்த ஆன்மாக்களுக்கு நீரே இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டுமாய் நினைத்து பார்க்கிறோம், ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கட்டும். எந்த தீய எண்ணங்களும் தீய சக்திகளும் தீய பழக்க வழக்கங்களும் எங்களை, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. ஆவியானவரே, உம்முடைய வல்லமையினால் நீர் எங்களை நிரப்புவீராக. உம்முடைய வரங்களினால், உம்முடைய கனிகளினால் நீர் நிரப்பும். இந்த ஜெப வேளையிலே நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமோ அத்துணை பேரையும் ஆவியானவரே நீரே நிரப்ப வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.